ஸோ ஃபைனல் மேட்சோட first quarter final match Chettipichampatti versus Kaali CC Coimbatore, Pudukkottai versus Coimbatore அப்படின்னே சொல்லலாம். ஸோ காளி சிசியில் அதிகமான பிளேயர்ஸு சிவகங்கை டிராகன் பாய்ஸோட ஸ்குவாட் விளாட்றாங்கன்னு சொல்லலாம்.
கோவை மாவட்டம்
ஸோ அதே மாதிரி டோர்னமெண்ட் 3 நாள் ஃபுல்லாகவே இங்கே டீ அண்ட் ஸ்நாக்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ அதுக்கு தனியாக ஒரு செட்டு போட்டு ஃபுல்லாக ஸோ ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம். ஸோ காலை, மதியம், ஈவினிங் 3 நேரமுமே இங்கே. ஸோ பேட்டிங்கில் ஓனிங் பேட்ஸ்மனா ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சி, நான் ஸ்ட்ரைக்கில் சுரேந்தர்.
படுகிறார் திருச்சி மாவட்டத்தினுடைய அதிவேக பந்து வீச்சாளர் பென் ஸ்டோக்ஸ்.
காளி சிசி பேட்டிங்கில் இருக்காங்க.
நேத்தே செம்மையா
செட்டிப்பிச்சாம்பட்டி ஃபீல்டிங்கில். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எல்லா மேட்ச் போலவே இந்த மேட்ச்லையும் ஸ்டோக் மனோஜ். மேட்சுக்கான ஓவர் சீரியல் 7 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே. முதல் பவர் பிளே உட்பட ஸ்டோக் மனோஜ் டு ஸ்ரீ. தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஒரு சிங்கிள்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க எங்கள் மேட்சை.
ஆடு
செகண்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி, சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, குட்லன் திசையில வீசப்பட்ட பந்து.
கரெக்டாக முன்னாடி இழுத்து போட்டு ஒரு டாட் பால். தேர்ட் ஒன்
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
low full toss திருப்பி விட்டுருக்காரு தீபன்.
1 2 2 முயற்சி, தடுப்பு பணியிலோ.
ஸ்டைலிஷாக பாலை போஸ்டாரு. ஒரு சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக அடிச்சிருக்காருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு, ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு.
Chance for 1 bounce, 2 bounce, boundary.
இங்க super பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு எங்க Sri. Next one மறிச்சு அக்ராஸ் ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, கடந்த பந்தில் ஏதோ சிறு தடுமாற்றம் ஏற்பட்டாலும்
சூப்பர் டெலிவரி மனோஜ் கையிலேருந்து நல்லா comeback, dot ball. Last one மறிச்சு ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியானதொரு பந்து வீச்சு.
ஒன் மோர் குட் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
முதல் ஓவர்கள் முடிவு பெற வேளையில் அணியின் எண்ணிக்கை சிறப்பு விருந்தினராக வருகை இருக்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்.
ஒரு பவுண்டரிஸ் மட்டும் விட்டு கொடுத்து முதல் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட இங்கே பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் கண்டிப்பாக அது பவுண்டரி போயிடும்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 1 2 4ற்கான வாய்ப்பு.
ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்குங்க பட்சத்தில் ஃபீல்டர் ரியாக்ட் பண்ணவே இல்லை, நின்னுட்டாங்க. ஒரு பவுண்ட்ரி.
ஜிந்தா பாய் அவர்கள் தனது
செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு பவுலருக்கு தான் போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, சான்ஸ் ஃபார்.
2 ஓவரில் டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு,
2 ஓடுறாங்களான்னு பார்த்தா விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணி பார்த்தாங்க. Leg bye not out, dot பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக போட்டார். விக்கெட்டுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, சான்ஸ் ஃபார்.
பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாரு. விக்கெட்னு தெரிஞ்ச உடனே முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஒரு ஸ்லோயரில் எங்க பிரசன்னா.
அவுட் கொடுத்திருக்காரு. தமிழ் மேக்ஸி துபாயில கலக்கி.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்க Raja. Next one Raja on strike.
நல்லதொரு மட்டை வீச்சு, மிகவும் ஒரு நிதானமான மட்டை.
தெளிவாக தட்டி விட்டு ஒரு சிங்கிள் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கி நல்லா taken.
Chance for good catch.
ரெண்டாவது விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்க பிரசன்னா.
அடுத்தடுத்து 2 விக்கெட்.
2 ஓவருக்கு 11. 2 பவர் பிளே வரும். வெரி சிக்கனமாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். 2 பவுலர் சேர்ந்து Manoj and Prasanna. Third over போட எங்கள் கேரளா அபியை வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான குட்லன் திசையில வீசப்பட்ட
எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். Dot ball. செகண்ட் ஒன் தெரிச்சு போயிருக்கு கேப்பில்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, எக்ஸ்ட்ரா கவர் திசையில அடிக்கப்பட்ட பந்து, தடுப்பு பணியிலோ.
2 ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா அங்கே விக்கி இருக்காரு. சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா த்ரோவை ஃபாஸ்ட்டாக அடிக்கக்கூடிய Fielder single.
மண்ணின் மைந்தன் ISPL Vicky அவர்.
Next one very close to stump, கொஞ்சம் தான் இல்லைனா ஸ்டம்பில் தட்டியிருக்கும்.
நல்லதொரு பந்து வீச்சு,
வைடு. நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு
இந்த ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா பிரதீப் போயிட்டாருங்க பாலுக்கு.
பந்து வீச்சு, 1 2 ரன்னிற்கான முயற்சி.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் 1 2 4ற்கான வாய்ப்பு.
எக்ஸலண்டாக ஆடினாருங்க. ஸோ அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பார்த்து கரெக்டாக ஆடிந்தார். போயிடுச்சு பவுண்ட்ரி.
அப்படியே நல்லா செல்லமா தட்டி கொடுத்தாரு பாலை.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் அடித்தார்.
நல்லதொரு மட்டை வீச்சு, எக்ஸா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே தெளிவான ஃபீல்டர் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் மட்டும் தான் இருக்கும். ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் பெற
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு குட்டாக தெளிவாக ஆடி இருக்காரு. ஒரு சிங்கிள். 3 ஓவருக்கு 20 ரன் அடிச்சிருக்காங்க. 3 ஓவருக்கு 20. 4வது ஓவர் பட பிரசன்னா முதல் பவுலராக 2 ஓவர் போட வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக கேப்பில் தான் விழுகும்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார்
1 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? பிரதீப் பாலுக்கு போனார். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைன்னா ஓடி 2 எடுத்துருவாங்க. அதான் நடந்திருக்கு.
பந்து வீச்சு முனையிலோ பிரசன்னா அவர்.
Second one wide. Next one சூப்பராக அடிச்சிருக்காரு. கேட்சுக்கு வந்துடுறாங்களா?
எக்ஸா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
நல்ல கேட்சுங்க. அங்கே விக்கி தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
சரியான கேட்சுங்க, சரியான கேட்ச், பிரில்லியன்ட் கேட்ச்,
பிரசன்னா எடுக்கிற 3வது விக்கெட்டுங்க. நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சந்தோஷ். அப் டு யாக்கிங் வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில வீசப்பட்ட பந்து, 1 2 ரன்னிற்கான முயற்சி.
கேப்பில் போயிருக்கு. 1 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா
தடுப்பு பணியிலோ நீலமணி.
டேரக்ட் கிட்ட ஆஸ்டாருங்க இங்கே.
சான்ஸ் ஃபார்
ஆனால் not out தான் கொடுத்துருக்காங்க. 2 3வது ரன்னு ஓடிக்க இருக்காங்க. ஸோ not out கொடுத்தாங்க.
good த்ரோ.
ஆனால் எக்ஸலண்ட் த்ரோ.
தஞ்சை மாவட்டத்தினுடைய கடைக்கோடி தொண்டன் தூக்குழலி நீலமணி அவர்கள் தடுப்பு பணியில்.
அங்கே சரியான த்ரோ அடிச்சிருந்தாரு நீலமணி. போன பால் ஒரு ஒய்டு. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, குட்லன் திசையில
இங்கே dot ball. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது, சான்ஸ் ஃபார்
கேட்சுக்கு வந்துடுறாங்களா? அங்கே வெங்கட் விரட்டி பாலுக்கு வந்தார்.
சரியான ஷாட்டு.
கேட்சை பிடிக்கலைங்க.
ஆஹா, மிஸ்ஃபீல்ட்.
அணியினுடைய தலைவர் வெங்கட் அவர்கள் ஏதோ சிறு தடுமாற்றத்தில்
2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ரிவர்ஸ்க்கான ட்ரை தாண்டி போகுதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி புடிச்சாருங்க கேட்சை.
நல்லதொரு மட்டை வீச்சு, chance for good catch, Rocky ball.
இங்கே அந்த கையில் தட்டி விட்டு இந்த கையில் கேட்சை பிடிச்சாரு.
சரியான கேட்ச்,
நல்ல டேக்கன். இங்கே முக்கியமான பேட்ஸ்மேனுக்கு விக்கெட் எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். 4 ஓவருக்கு 29.
இன்னும் 18 பாலு.
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட பால் டு பால் 2 தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம்.
மேட்ச் வந்து பரபரப்பாக இருக்க போகுது.
பவுலிங் ஒரு மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. பேட்ஸ்மேன் பெரிய ஷாட்டுக்கு ரெடியாக இருந்தாலும் வித்து கொடுக்காம போட்டுக்கிருக்காங்கன்னு சொல்லலாம்.
என்ன பண்ண போறாங்க காளி சிசி?
இது வரைக்கும் போட்ட பவுலர்ஸ். ஃபிஃப்த் ஓவர் போட மேடி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங் வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு பந்து வீச்சு, குட்லன் திசையில யாக்கர் முறையில வீசப்பட்ட வந்து சான்ஸ் ஃபார் 1 2 ரன்னிற்கான முயற்சி.
இங்கே 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா விக்கி பாலை பிடிச்சி த்ரோவை பாஸ்ட்டாக ஆச்சாருங்க. சிங்கிள்.
நல்லா கேப் பார்த்தா.
செகண்ட் ஒன் தெளிவாக மீட் ஆகலை.
நல்லதொரு பந்து வீச்சு,
பால் டீபேட் ஆகி ஃபீல்டருக்கு போயிரும்னு நினைக்கிறேன்.
தடுப்பு பணியிலோ பெஞ்ச்.
மனோஜ் கரெக்டாக ரெடியாக இருந்தார். சிங்கிள். தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டாப் பண்ணி போட்டார்.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஒரு சிங்கிள்.
Next one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன்.
உயர் அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு, சான்ஸ் ஃபார்.
அங்கே வெங்கட் இது அகைன் மிஸ்ஃபீல்டு.
ஆஹா, மிஸ்ஃபீல்ட், அழகான கேட்சை விட்டுட்டாரு.
அணியினுடைய தலைவர் தனது இரண்டாவது கேட்சினை நழுவ விடப்பட்டு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை செம்ம ஹைட்டு போயிருக்கு.
சான்ஸ் ஃபார் நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
கேட்சுக்கு போகிறாங்களா? அங்கே ஃபீல்டர் ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போனாங்க. கேட்சை பூஸ்டாருங்க.
சரியான கேட்சுங்க, சரியான கேட்ச், பிரில்லியன்ட் கேட்ச்.
ஸோ ஈஸியான கேட்செல்லாம் விட்டு கஷ்டமான கேட்சை ஈஸியாக பூஸ்டாரு.
எப்பா அமீர், இதுக்கு நீ பிரில்லியன்ட் கேட்ச்னு அப்டேட் பண்ணி ஆகணும்.
ஒன் ஹேண்டரில் போய் சூப்பரான கேட்சுங்க.
இந்த நிமிஷம் இந்த
நீ பேட்ஸ்மேனா எங்கள் சரண் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, அதிவேகத்தில் வீசப்பட்ட பந்து,
விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல், டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 5 ஓவருக்கு 34. இந்த ஓவர் 5 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு மேடி. 6வது ஓவர் போட எங்கள் தீபன் ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, குட்லன் திசையில வீசப்பட்ட பந்து,
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு டாட் பால், நேருக்கு நேர் செம்ம பேஸாக போட்டிருக்காரு தீபன்.
11 பால்,
செகண்ட் ஒன் மர்ரீச்சா அடிச்சிருக்காரு கண்ட்ரி திசையில்.
சரியான ஷாட்டு, 4 போகுமா?
பவுண்டரிக்கு வாய்ப்பா, ஃபீல்டர் விரட்டி போனாலும் பிடிக்க முடியாதுங்க.
4ங்க.
போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, ஆஃப் ஸ்பின் வேரியேஷன் நல்லா தெரிஞ்சுன்னு சொல்லலாம் திருமணதுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, குட்லன் திசையில வீசப்பட்ட பந்து,
ஃபோர்த் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, அகைன் பேட்டில் பண்ணல.
நல்லதொரு பந்து வீச்சு, குட்லன் திசையில வீசப்பட்ட
பேக் டு பேக் ரெண்டு dot ball. Next one
நல்லதொரு பந்து வீச்சு, ஸ்லோயர் முறையில வீசப்பட்ட பந்து,
again ஒரு ஆஃப் ஸ்பின் சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்க இதே மாதிரி ஆஃப் ஸ்பின் ரெண்டாவது பால் போடுறாரு.
அடுத்தடுத்து டாட்ஸ் போட்டிருக்காரு.
சான்ஸ் ஃபார் 1 2 ரன்னிற்கான முயற்சி.
ஆஃப் யாக்கிங் கரெக்டாக போட்டிருக்காரு. அங்கே நீலமணி இருக்காரு ஃபீல்டர். ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா வெறித்தனமாக அடிச்சாருங்க.
தடுப்பு பணியிலோ அதிவேக தடுப்பாளர் நீலமணி, குட் த்ரோ,
த்ரோ கரெக்டாக அடிச்சிருக்காரு பவுலருக்கு. ஒரு சிங்கிள். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நல்லா போட்டிருக்காரு பவுலரு. இந்த ஓவர் முழுக்கவே ரொம்ப
6 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க. அடுத்த ஓவர் போட எங்கள் விக்கி வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட விக்கி அவரோட ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
சான்ஸ் ஃபார்.
சரியான ஷாட்டு.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரான்னு பார்த்தா catch
ஆனா ஆஹா,
ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியல, செட்டி பிச்சை.
drop. Second one full toss chance for அங்கே நீலமணி நல்ல டேக்கன்.
chance for லாங்கா திசையில அடிக்கப்பட்ட பந்து, குட் கேட்ச் நீலமணி.
சொல்லி முடிச்சோம், அங்க பிடிச்சாரு கேட்ச.
ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டு பிடிக்கலனாலும் ரெண்டாவது பால் போஸ்டாங்க.
இது கையா காண்டமானே தெரியல.
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனாக எங்கள் ஹரி வந்திருக்காரு. தேர்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனாக ஹரி. பெரிய சுத்தான பேட்டில் பல்ல டாட் பால்.
எங்களது அழைப்பு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, ஸ்லோயர் கரெக்டான இடத்துல போட்டிருக்காரு விக்கி.
நல்லதொரு பந்து வீச்சு, 1 2 ரன்னிற்கான முயற்சி,
அதன் காரணமாக ஒரு சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன்
சான்ஸ் for லாங்கா திசையில அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் குட் கேட்ச் நீலமணி.
சான்ஸ் for செம்ம ஹைட்டு போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிச்சிடுறாங்களா நீலமணி? பிடிச்சாருங்க. அவர் பிடிக்கிற ரெண்டாவது விக்கெட்டு. விக்கி என்ன எடுக்கிற ரெண்டாவது விக்கெட். கடைசி ஒரு பந்து சந்திக்க அந்த டீமோட கேப்டன் காலி வந்திருக்காரு. விக்கெட்டுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, போல் பந்து வீச்சு முனையிலோ விக்கி.
இந்த ஓவரில் 3 விக்கெட் எடுத்து கலக்கியிருக்கான்னு சொல்லலாம். 2 ரன்னை விட்டு கொடுத்து விக்கி 41 ரன் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 42 டார்கெட் ஃபார் செட்டிப்பிச்சம்பட்டி.
பவுலர்ஸ் வந்து உண்மையாவே தங்களோட ரோலை வந்து ரொம்ப சூப்பரா பார்த்துருக்காங்க.
ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க, பிரதீப் அண்ட் விக்கி. வாங்கலாம், மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா எங்க
நிச்சயமா டஃப் கொடுப்பாங்க விக்கி.
பவுலர்ஸ் டஃப்பான பவுலர்ஸ்னே பார்ப்போம் மேட்ச்.
ஓடி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கிங் இருக்கிறது ஹிட்மேன் பிரதீப், நான் ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sekar first one, first one சூப்பராக அடிச்சாருங்க. பால் வந்த பக்கமாக ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு.
தான் சந்தித்த முதல் பந்திலேயே நான்கிற்கான வாய்ப்பு.
முதல் பந்திலே ஒரு பவுண்டரி போயிருக்கு இங்க.
சரியான 4 ஃபர்ஸ்ட் பால்லே.
செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். நேருக்கு நேர் லாங் ஆனில் அங்கே சரண் நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
சான்ஸ் ஃபார் ஒரு ஓட்டங்கள். ஆடு
Third one Vicky on strike. நேருக்கு நேர் லாங் ஆன் ஃபீல்டரை எடுத்து உள்ளே வச்சாங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு, நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
அதை பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு. 6ன்னு நினைக்கிறேன்.
6. தான் சந்தித்த முதல் பந்திலே முதல் ஆறினை பதிவு செய்துள்ளார் விக்கி அவர்கள்.
கரெக்டாக அந்த 6 லைன் பேஜில் போய் அடிச்சிருக்கு. முதல் பந்திலே ஒரு 6. தேர்ட் ஒன் பாலோட ஃபோர்த் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஆஸ்டாருங்க, ஃபுல் ஷாட்டு. இது கண்டிப்பாக தாண்டி போகும்.
நல்லதொரு மட்டை வீச்சு, சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
அங்கே ஃபீல்டரே இருந்தாலும் லைனுக்கு வெளியில் கேட்சை பிடிச்சாரு. 100 அங்க.
யார்ப்பா? செல்வமணி.
செல்வமணி.
சுவிட்சுக்கான ட்ரை, இதுவும் பேட்டில் தெளிவாக பட்டுருச்சுங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு, ரிவர்சிங் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
1 bounce 2 bounce boundary.
முதல் ஓவர்லேயே கிட்டத்தட்ட 20 run கிட்ட கடந்து கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம் செட்டிப்பிச்சம்பட்டி.
Committee members கொஞ்சம் அந்த பக்கம்லாம் போகணும். பால்
முதல் ஓவருக்கு 21. ரெண்டாவது ஓவர் பட எங்கள் Ajay. Full toss, chance for
லாங்கா திசையில் அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் 1, நான்கிற்கான வாய்ப்பு.
1 பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க. இங்கே பவுண்டரி போயிருக்கு.
4.
செகண்ட் ஒன் இந்த முறை அலட்சியமாக அடிச்சாருங்க. ஒரு மாதிரி வெட்டி வெட்டி போயிடுச்சு.
மீண்டும் லாங்கா திசையில் அடிக்கப்பட்ட பந்து, அதிக தூரம் அடிக்கக்கூடிய மிகப்பெரிய 6.
6. கரெக்டாக அந்த ஸ்டேஜ் மேலே போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு 6.
அணியினுடைய தலைவர் அண்ணன் சீனி அவர்களை வருக அவர்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
ஒன் மோர் 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் பிரதீப். தேர்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் குவாலிட்டி ஆடினாருங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு, எக்ஸ்ட்ரா கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் for 1 bounce 2 bounce boundary.
இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். S, போயிடுச்சு இங்கே Boundary.
Boundary.
Next one ஒரு ஸ்லோ ஏர் ஆஸ்டாருங்க. தெளிவாக இங்கே தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். 6. ஆல்மோஸ்ட் மேட்ச் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
6.
இங்கே
நிகழ்வின் அழைப்பை
மேட்ச் இங்கே டை ஆயிடுச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு, சான்ஸ் ஃபார்.
சிங்கிள் வர்றாங்களான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஃபீல்டர் எடுக்கலை. மிஸ் ஃபீல்டை பயன்படுத்தி இங்கே ஒரு சிங்கிள்.
தற்பொழுது நடைபெற்று முடிந்த முதல் காலிறுதி போட்டியிலே செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல் அணியானது வெற்றி பெற்றுள்ளது.
இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் செட்டி பிச்சம்பட்டி.